அறுபது வயதிற்கு மேலே முக்கியமான மூன்று விட்டமின்ஸ் என்ன அப்படின்றத நம்ம பார்ப்போம். அறுபது வயதுக்கு மேலே அதிகமாக தேவைப்படுற ஒரு விட்டமின்ல நம்பர் ஒன் அப்படின்னு நான் சொல்லுவேன். இந்த அறுபது வயதுக்கு மேலே முக்கியமாக நம்ம உடம்புல தேயக்கூடிய இல்லை பழுதடையக்கூடிய ஒரு தாத்து அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு உடல் பாகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாமிசங்களை சாப்பிடும் போது இந்த வைட்டமின் பி டுவெல் நம்ம உடம்புக்கு இயற்கையாக கிடைக்குது. பால் பால் சார்ந்த உணவுகள் சாப்பிடும் போது ஓரளவுக்கு இந்த பி டுவெல் அவங்களுக்கு. Poongaatru நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு ஒரு முக்கியமான டாபிக், அதாவது அறுபது வயதிற்கு மேலே தேவையான முக்கியமான மூன்று விட்டமின்ஸ் என்ன அப்படின்றத நம்ம பார்ப்போம். இந்த மூன்று விட்டமின்ஸ் என்னுடைய லிஸ்ட்ல என்னென்ன இருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, vitamin D, vitamin B twelve, vitamin C. இந்த மூன்றுக்கும் ஆயுர்வேதத்துக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு அதையும் இன்னைக்கு பார்த்துருவோம். முதல்ல இந்த விட்டமின்ஸ் என்ன பண்ணுது அப்படின்றத நம்ம பார்ப்போம். வைட்டமின் டி அப்படின்னு சொல்றது வந்து நம்மளுடைய உடம்புல சுண்ணாம்பு சத்துக்களை கொண்டு போய் நம்ம எலும்புகளுக்கு சேர்த்து எலும்புகளை பலமா வச்சுக்கிறதுக்கு ரொம்ப உதவியா இருக்கக்கூடிய ஒரு வைட்டமின். இந்த அறுபது வயதுக்கு மேல முக்கியமா நம்ம உடம்புல தேயக்கூடிய இல்ல பழுதடையக்கூடிய ஒரு தாத்து அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு உடல் பாகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த எலும்புகள். அப்போ இந்த எலும்புகளுக்கு ரொம்ப முக்கியமா தேவையானது வைட்டமின் டி. அன்பார்ச்சுனேட்லி நம்ம உணவுகளில் இந்த வைட்டமின் டி கிடைக்கிறதில்ல. அப்போ எப்படி இந்த வைட்டமின் டி கிடைக்கும்னா, ஒரு நேச்சுரல் அபண்டன்ட் சோர்ஸ் இந்த விட்டமின் டிக்கு இருக்கு. அதுதான் நம்மளுடைய சூரிய ஒளி. இந்த சூரிய ஒளி நம்மளோட தோள்களில் பட்டுட்டாவே நம்ம தோள்களுக்கு கீழே இருக்கக்கூடிய ஒரு கொழுப்பானது இந்த விட்டமின் டியை ப்ரொடியூஸ் பண்ணி அது நம்ம எலும்புகளுக்கு சுண்ணாம்பை வயிற்றுல இருந்து அப்சார்ப் பண்ணி எலும்புகளில் கொண்டு போய் சேர்க்குது. ஸோ இந்த வைட்டமின் டி வந்து நமக்கு அறுபது வயதுக்கு மேலே அதிகமாக தேவைப்படுற ஒரு விட்டமின்ல நம்பர் ஒன் அப்படின்னு நான் சொல்லுவேன். அடுத்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா வைட்டமின் பி டுவெல். இந்த வைட்டமின் பி டுவெல் இன்றைய காலங்களில் சைனோ கோபாலமின், மித்தைல் கோபாலமின் நம்ம சொல்லிட்டு இருக்கோம். இது ஒரு நரம்புக்கான முக்கியமான விட்டமின்னு நான் சொல்லுவேன். இந்த விட்டமின் பொதுவாக நமக்கு வெஜிடேரியன் உணவுகளில் கிடைக்கிறது இல்லைன்னு தான் சொல்லணும். ஆனால் வெஜிடேரியன்ஸ் கூட நிறைய நம்ம பால், தயிர், மோர், நெய் இதெல்லாம் சாப்பிடும் போது இந்த விட்டமின் ஓரளவுக்கு கிடைச்சிருது. இல்லைன்னா சப்ளிமெண்ட்ஸாக தான் எடுத்துக்க வேண்டியது இருக்கு. அந்த காலங்களில் நிறைய நம்ம பால், தயிர்லாம் சாப்பிடும் போது இந்த விட்டமினோட டெஃபிஷியன்சி பெருசாக தெரியல வெஜிடேரியன்ஸுக்கு. ஆனால் இன்னைக்கு கொஞ்சம் அதிகமாக தெரிய வருது. அப்போ அவங்க சில சப்ளிமெண்ட்ஸ் எடுத்து இதை கரெக்ட் பண்ணிக்கலாம். ஆயுர்வேதம் கூட மாமிச உணவுகளை பற்றி என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாமிச உணவுகள் ஒவ்வொரு மனிதனுக்கும் கட்டாயம் தேவை அப்படின்னு தான் ஆயுர்வேதம் சொல்லுது. ஸோ இந்த உணவுகள்லேயே ஒவ்வொரு மனிதனும் அவருடைய உடம்பிற்கு ஏற்ற மாதிரி, அதாவது ஆயுர்வேதத்தில் பிரகிருதி அப்படின்னு சொல்லுவோம், கான்ஸ்டியூஷன் மாடர்ன் மெடிசன்ல சொல்லுவோம். இந்த கான்ஸ்டியூஷன் பாடி டைப்ஸுக்கு ஏற்ற மாதிரி உணவுகளை அமைச்சுக்கிறது ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கையை முறையை கொடுக்கும் அப்படின்னு சொல்லி ஆயுர்வேதம் சொல்லுது. அந்த மாதிரி உணவு அமைச்சுக்கும் போது வாத பிரகிருதி அப்படின்னு சொல்றவங்க மீன் மீன் சார்ந்த உணவுகளை அதிகமாக எடுத்துக்கலாம்னு, பித்த பிரகிருதிகள் பொதுவாக மட்டன், அதாவது ஆட்டுக்கறி சாப்பிடலான்னும், கப பிரகிருதிகள் கோழிக்கறி சாப்பிடலான்னும் ஆயுர்வேதம் ஒரு ஜென்ரலைஸ்டு ஒப்பீனியனா சொல்லுது. அப்போ இந்த மாமிசங்களை சாப்பிடும் போது இந்த வைட்டமின் பி டுவெல் நம்ம உடம்புக்கு இயற்கையாக கிடைக்குது. இந்த மாமிசங்களை சாப்பிடாம இருக்கக்கூடியவங்க கூட பால் பால் சார்ந்த உணவுகள் சாப்பிடும் போது ஓரளவுக்கு இந்த பி டுவெல் அவங்களுக்கு கிடைச்சிருது. இந்த பி டுவெல் நரம்புகளுக்கு ஒரு முக்கியமான சத்து அப்படின்னு நான் முதலே சொல்லியிருந்தேன். இந்த பி டுவெல் குறைபாடுனால நமக்கு கால் மறுத்து போறது, கால் மதமதப்பு வருது, கை கால் நடுக்கம் ஏற்படுறது, கண் துடிக்கிறது, தசைகள் அங்கங்க துடிக்கிறது, இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் வரலாம். உடல் அசதி, சோர்வு, பாடி ஃபெட்டிக், டயர்ட்னஸ்னு சொல்லக்கூடிய அந்த விஷயங்கள்லாமும் வரலாம். அப்ப இந்த பி டுவெல் நம்ம கரெக்டாக மெயின்டைன் பண்ண ஆரம்பிச்சிட்டோம்னா இந்த பிரச்சனைகள், அதுவும் முதுமையில நமக்கு இந்த பிரச்சனைகள் வராமையே நம்ம பாதுகாக்க முடியும். இப்போ அடுத்த முக்கியமான விட்டமின் என்னன்னு கேட்டிங்கன்னா அதுதான் நம்மளுடைய வைட்டமின் சி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சத்து. இந்த சத்து நமக்கு அபண்டன்ட் சோர்ஸாக கிடைக்கிறது. அதுதான் நம்ம சிட்ரிக் ஃப்ரூட்ஸ் அப்படின்னு சொல்லுவோம், சிட்ரிக் வெஜிடபிள்ஸ்ன்னு சொல்லுவோம். ஆயுர்வேதம் கூட மனிதனின் வாழ்வை வந்து பத்து பத்தா பிரிக்குது. அதாவது பத்து வயசு, முதல் பத்து வயசு, இரண்டாவது பத்து வயசு, மூணாவது பத்து வயசுன்னு பிரிக்கிறது, நம்ம ரஜினிகாந்த் பாட்டு போல. ஆனா இந்த பத்து பத்து வயசுலயும் ஒவ்வொரு குணங்கள் இல்ல ஒவ்வொரு தசைகள் இல்ல ஒவ்வொரு உறுப்புகள் பழுதடைவதாகவும் அதுக்கேற்ற மாதிரி அந்தந்த பத்து வயசுகள்ல சில மூலிகைகள் பயன்படுத்தணும்னு ஆயுர்வேதம் சொல்லுது. அப்போ இந்த அறுபதுக்கு மேல பயன்படுத்தக்கூடிய மூலிகைகள்ல முக்கியமா ஆயுர்வேதம் கூறுறது என்னன்னு பாத்தீங்கன்னா அதுதான் நம்மளுடைய திரிபலை அப்படின்னு சொல்லக்கூடிய கடுக்காய், நெல்லிக்காய், தாண்டிக்காய். இந்த கடுக்காய், நெல்லிக்காய், தாண்டிக்காயில பொதுவாகவே வைட்டமின் சி வந்து ரொம்ப அதிகமாக தான் இருக்கு. இதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா அறுபதுல இருந்து எழுபது திரிஃபலா, எழுபதுல இருந்து எண்பதுக்கு இந்த திரிஃபலாலையும் முக்கியமா உள்ளது நெல்லிக்காய் அப்படின்னு ஆயுர்வேதம் சொல்லுது. ஸோ இந்த நெல்லிக்காயில ஒரு ஸ்பெஷாலிட்டி என்னன்னு கேட்டீங்கன்னா பொதுவா வைட்டமின் சி இருக்கக்கூடிய உணவுகள் அதை எந்த ஒரு ப்ராசஸ்ல கொண்டு போனாலும் அந்த வைட்டமின் சி அதுல இருந்து போயிடும். உதாரணத்துக்கு நம்ம வந்து நெல்லிக்காய் மட்டும்தான் நம்ம ஊறுகாய் போடலாம், நம்ம வந்து லேகியம் செய்யலாம், இஞ்சி முறப்பா மாதிரி நெல்லிக்காய் முறப்பா செய்யலாம், பச்சடி செய்யலாம். இந்த மாதிரி எந்த முறையில நெல்லிக்காயை பதப்படுத்தி வைத்தாலும் அதுல இருக்கிற வைட்டமின் சி குறையிறதில்லைன்னு ரிசர்ச் சொல்லுது. ஆனா இதே அளவுக்கு வைட்டமின் சி ஒரு கொய்யா பழத்தில் இருந்தாலும் அந்த கொய்யா பழத்தை நம்ம அதிகமா பேசுறதில்லை, ஏன்னா அதை நம்ம பதப்படுத்தி வைக்க முடியாது. ஸோ இந்த வைட்டமின் சிக்கு ரொம்ப முக்கியமா நமக்கு தேவைப்படுறது இந்த நெல்லிக்காய், அந்த திரிபலை. இது வந்து நம்மளுடைய அந்த அறுபதுக்கு மேல இருக்கக்கூடிய முக்கியமான ஊட்டச்சத்து உணவுகள்ல இதை நம்ம அன்றாடம் சேர்த்துக்கிறது ரொம்ப நல்லதா அமையும். இந்த விட்டமின் சி அறுபது வயதிற்கு மேல எதுக்காக நம்ம ரொம்ப பாதுகாத்து வச்சுக்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா நம்மளுடைய நோய் எதிர்ப்பு சக்திக்கு ரொம்ப முக்கியமான ஒரு விட்டமின் வந்து இந்த வைட்டமின் சி. ஆக நம்ம மூன்று விட்டமின்ஸ் பார்த்தோம். எலும்புகளுக்கான வைட்டமின் டி, நரம்புகளுக்கான வைட்டமின் பி டுவெல், நோய் எதிர்ப்பு சக்திக்கான வைட்டமின் சி. இப்போ இந்த மூன்றிலும் உங்களுக்கு ஏதோ ஒரு ப்ராப்ளம் இருக்குன்னு நீங்க நினைச்சீங்கன்னா கட்டாயம் இந்த விட்டமின்ஸ் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். இது ஓரளவுக்கு ப்ராப்ளம்ஸ் இருந்தா நீங்களே இதை வந்து உங்க வீட்டிலேயே உணவுகளா எடுத்துக்கலாம். இல்லைன்னா ஒரு தகுதி வாய்ந்த மருத்துவரை பார்த்து இதுக்கான வழிமுறைகளை அறிந்து கொண்டு அதை நீங்க தொடர்ந்து எடுத்தீங்கன்னா கட்டாயம் இந்த வியாதிகள் குணமாகும். நன்றி, வணக்கம். Poongaatru, இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி.
தொடர்ந்து எங்களோட வீடியோக்களை பார்க்கறதுக்கு Poongaatru சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் ஃபாலோ பண்ணிடுங்க.